கனடாவில் சிறுமியொருவருக்கு போதைப் பொருள் கொடுத்து பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கிய இலங்கை வவுனியாவை சேர்ந்த இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். முப்பது வயதான கதிர்காமநாதன் கௌரி சங்கர் என்னும் இளைஞரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கனடாவில் பதினான்கு வயதான சிறுமியினை பல நாட்களாக வீடொன்றில் அடைத்து வைத்து போதைப்பொருள் கொடுத்து பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கியதாக இவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அஜாக்ஸை சேர்ந்த முப்பது வயதான குறித்த நபர் மீது ஐந்து பாலியல் வன்கொடுமை குற்றச்சாட்டுகள் மற்றும் ஐந்து பாலியல் தலையீடு குற்றச்சாட்டுகள், அத்துடன் வலுக்கட்டாயமாக அடைத்து வைத்தல், அச்சுறுத்தல்கள் மற்றும் தாக்குதல் என்று தலா ஒவ்வொரு குற்றச்சாட்டும் மற்றும் ஒரு குற்றத்தை செய்வதற்கு அல்லது மருந்துகளை வழங்குவதற்கு எதிரான எதிர்ப்பை முறியடித்ததாக இரண்டு குற்றச்சாட்டுகளும் சுமத்தப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதேவேளை யாழ்ப்பாணம் வடமராட்சி பருத்தித்துறை thumpalai கிழக்கு கடற்கரையில் ஒரு பிள்ளையின் தாயொருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இன்று பிற்பகல் நான்கு மணியளவில் ஒரு பிள்ளையின் தாயான முப்பத்தி ஏழு வயதுடைய thumpalai கிழக்கை சேர்ந்த பெண்ணின் சடலம் கரையொதுங்கியது. இந்த நிலையில் அருகில் உள்ளவர்களால் பருத்தித்துறை போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அங்கு சென்ற பருத்தித்துறை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டதுடன் குறித்த சடலத்தையும் மீட்டுள்ளனர். வவுனியாவில் நான்கு நாட்களாக சிறுவன் ஒருவர் காணாமல் போயுள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. வவுனியா பொன்னாவரசங்குளம் பிரதான வீதியை சேர்ந்த பதினாறு வயதுடைய லிங்கேஸ்வரன் தருஜன் என்ற சிறுவனை கடந்த நான்கு நாட்களாக காணவில்லை என்று பெற்றோரால் போலீசாரிடம் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறித்த சிறுவன் வீட்டில் தொடர்ச்சியாக தொலைபேசியை உபயோகித்திருந்ததை அவதானித்த தாயார் அது தொடர்பில் கண்டித்திருந்தார் என்று பெற்றோர் தெரிவித்துள்ள நிலையில் தாயின் கண்டிப்பினால் ஏற்பட்ட விரக்தியால் சிறுவன் வீட்டிலிருந்து வெளியேறி இருக்கலாம் என்றும் சந்தேகிக்கப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து குறித்த சிறுவன் காணாமல் போயுள்ளதாக குடும்பத்தார் தெரிவிக்கின்றனர். இந்த சம்பவம் தொடர்பில் போலீசாரிடம் முறைப்பாடு இந்த சம்பவம் தொடர்பில் போலீசாரிடம் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ள அதே நேரம் குறித்த சிறுவனை யாரேனும் பொதுமக்கள் அடையாளம் கண்டால் உடனடியாக சைபர் எழுபத்தி ஏழு முப்பத்தி ஏழு ஐம்பத்தி ஒன்று சைபர் அறுபத்தி நான்கு என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு அறிவிக்குமாறு பெற்றோர் கேட்டுக்கொண்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கதாகும். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.